வணக்கம். இருபத்தெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று அமரர் வசந்தராணி கணபதிப்பிள்ளை அவர்களின் முப்பதாவது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு தங்கள் இல்ல மகளின் பாசம் மறைந்தாலும் நினைவு என்றும் மாறாதது என்பதை சுட்டிக்காட்டும் விதமாக கனடா நாட்டில் வசிக்கும் அவரது அன்பு தாய் திருமதி பொன்னம்மா கணபதிப்பிள்ளை அவர்கள் மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்காக நூறு கனடியன் டொலர்கள் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார். இந்நாளில் வீர வணக்கத்துடன் நினைவு கூறப்படுகின்ற அமரர் வசந்தராணி அவர்கள் நமது உரிமைக்கும் விடுதலைக்கும் உயர்ந்த பணிகளை செய்தவர். அன்னாரின் வாழ்க்கை உறுதியும் தியாகமும் நிறைந்தது. இவ்வண்ணம் வழி வந்தவரை நினைவு கூறும் இந்த நிகழ்வில் அன்னாரின் ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். அன்னாரின் தியாகம் நமக்கெல்லாம் ஒளியாய் திகழ்கிறது. அவரது சிந்தனையும் செயல்களும் இந்த மண்ணில் என்றும் வாழ்ந்திருக்கும். ஓம் சாந்தி. நன்றி, வணக்கம்.
வணக்கம். Mathagal Media இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.